அரசியல்வாதியாக மாறிய நடிகர் விஜயின் மாநில மாநாடு கடந்த வாரம் மதுரையில் கோலாகலமாக நடந்து முடிந்துள்ளது. அலையலையாக திரண்ட மக்கள் கூட்டத்தால் மதுரை அதிர்ந்தது. பெருமெடுப்பில் நடந்த கூட்டம் எதிர்பார்த்த பலனை கொடுக்கவில்லை. தொண்டர்கள் என்ற போர்வையில் இருந்த ரசிகர்களின் அலப்பறை எரிச்சலை கொடுத்தது. விஜயின் நாகரிகமில்லாத பேச்சு ஆளுமை மிக்க அரசியல்வாதிகளை சீற்றமடைய வைத்தது. மாநாடு எப்படி இருக்க வேண்டும், என்ன செய்யக்கூடாது என விஜய் உத்தரவிட்டாரோ அவை எல்லாமே செய்து முடிக்கப்பட்டன. ஒட்டுமொத்தத்தில் விஜயை பார்க்கவே கூட்டம் திரண்டது. அடுத்த முதல்வர் விஜய் என்ற கோஷம் வானை பிளந்தது. மதுரை மாநாட்டுக்கு கதிரை கொடுக்க தமிழக ஒப்பந்தக்காரர்கள் மறுத்துவிட்டார்கள். கடைசி நேரத்தில் கர்நாடக ஒப்பந்தக்காரர்கள் விஜய்க்கு கை கொடுத்தனர். திமுகவின் சதியென விஜயின் விசுவாசிகள் சொன்னார்கள். கூட்டம் முடிந்து மறுநாள் கதிரைகளை திருப்ப எடுக்க வந்தவர்கள் அதிர்ச்சியடைந்தனர். லட்சக்கணக்கான கதிரைகள் அடித்து நொறுக்கப்பட்டிருந்தன. அவற்றை அவர்கள் திரும்ப எடுத்துச் செல்ல முடியாது என்பதால் என்ன செய்வதென தெரியாது தடுமாறினார்கள். தமிழக முதல்வர் ஸ்டாலினை அங்கிள் என விஜய் கூறியதை அரசியல்வாதிகள் பலரும் ஒட்டுமொத்தமாக எதிர்த்துள்ளனர்.
ஸ்டாலின் அங்கிள் கேக்குதா? இது வெறும் சாதாரணமான முழக்கம் தான். கூடிய சீக்கிரம் மக்களை போய் சந்திக்க போறேன், அவங்களோட மனசு விட்டு பேச போறேன். அதுக்கப்புறம் இந்த சாதாரணமான முழக்கம் இடி முழக்கமா மாறும்.
அரசியல் எதிரியாகவே இருந்தாலும் ஸ்டாலினின் பதவி, அனுபவம், வயது என்பவற்றுக்கு உரிய மரியாதையை விஜய் கொடுக்கவில்லை. தொண்டர்கள் மத்தியில் சிறப்பு உரையாற்றிய விஜய் முதல்வரை அங்கிள் என்று குறிப்பிட்டு பேசியிருந்தார். பிரதமர் மோடியை மிஸ்டர் நரேந்திர மோடிஜி என குறிப்பிட்டிருந்தார்.
மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களே, மூணாவது முறையா ஒன்றியத்தோட ஆட்சி அதிகாரத்தை நீங்க தானே கையில வச்சிருக்கிறீங்க.
இந்த நிலையில் விஜயின் பேச்சு குறித்து கண்டனம் தெரிவிக்கும் வகையில் திமுகவினர் சார்பாக போஸ்டர் ஒட்டப்பட்டுள்ளது. அதில் what bro, over bro, அடக்கி வாசிங்க ப்ரோ என்ற வாசகங்களுடன் மதுரை மாநகரின் பல்வேறு பகுதிகளில் போஸ்டர்கள் ஒட்டி விஜய்க்கு கண்டனங்களை தெரிவித்திருந்தனர். அதற்கு தற்போது பதிலடி கொடுக்கும் விதமாக மதுரையில் தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் கதறல் சத்தம் கேட்குதா அங்கிள், சிங்கத்தின் கர்ஜனை தொடரும், அது உங்கள் உடன் பிறப்புகளை தூங்க விடாது என உடன்பிறப்புகள் திமுக கட்சியின் கொடிவண்ண நிறத்தில் எழுதப்பட்டுள்ள போஸ்டர்களை மதுரை மாநகரின் பல்வேறு பகுதிகளில் ஒட்டியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விஜய் தன்னை ஆண் சிங்கம் என குறிப்பிட்டார். ஆண் சிங்கம் சோம்பேறி என்றும் பெண் சிங்கம் வேட்டையாடி கொண்டு வரும் இரையை ஆண் சிங்கம் சாப்பிடும் எனவும் திமுகவினர் பதிலடி கொடுக்கின்றனர். தமிழக சட்டசபை தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ளது. எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பரப்புரையை ஆரம்பித்து விட்டார்.
வேலூர் மாவட்டத்தில் தேர்தல் பயணத்தை எடப்பாடி பழனிசாமி மேற்கொண்டிருந்தார். பொதுக்கூட்டத்தில் அவர் பேசிக் கொண்டிருந்த போது அந்த வழியாக ஆம்புலன்ஸ் ஒன்று சென்றிருக்கிறது. இதனால் ஆத்திரமடைந்த அவர், இது திமுகவின் சதி, வேண்டுமென்றே 20-30 முறை நான் பேசும்போது ஆம்புலன்ஸ் வருகிறது என்றார். இனி இந்த வழியாக நோயாளி இல்லாமல் ஆம்புலன்ஸ் சென்றால் அதன் சாரதி நோயாளியாக ஆக்கப்பட்டு அனுப்பப்படுவார் என்று எச்சரித்தார். எடப்பாடியின் பேச்சை சகலரும் கண்டித்தார்கள். இதுவரை காலமும் ஆம்புலன்ஸுக்கு வழிவிட்ட தலைவர்களைத்தான் கண்டிருக்கிறோம். இப்போதுதான் முதன் முதலாக ஆம்புலன்ஸை எச்சரிக்கும் ஒருவரை பார்க்கிறோம் என அனைவரும் சொல்கின்றனர். திருச்சி மாவட்டம் துறையூரில் எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பயணம் மேற்கொண்டிருந்தார். இதனால் நூற்றுக்கணக்கான அதிமுகவினர் அங்கு கூடியிருந்தனர். ஆம்புலன்ஸ் ஒன்று அந்த வழியாக செல்ல முயன்றது. ஆம்புலன்ஸை கண்டதும் ஆத்திரமடைந்த அதிமுகவினர் ஆம்புலன்ஸை தாக்கினர். பின் கதவை திறந்து உள்ளே ஏறி அட்டகாசம் செய்தனர். போலீசார் ஆம்புலன்ஸை பத்திரமாக அனுப்பி வைத்தனர். ஆம்புலன்ஸ் வாகனத்தை அல்லது சாரதியை தாக்கினால் 10 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும் என மக்கள் நல்வாழ்வுத்துறை எச்சரித்துள்ளது.